சுழலும் சொல்லரங்கம் என்ற தலைப்பிலே, என்ற அமைப்பிலே பொருநை நதிக்கரை இலக்கியம் பெரிதும் போற்றப்படுவதற்கு காரணம் இங்குள்ள படைப்பாளிகளின் சிறுகதைகளா, கவிதைகளா அல்லது ஆய்வுகளா, படைப்பாளர்களுடைய ஆய்வுகளா என்ற தலைப்பிலே. இம்மா கொஞ்சம் இங்கே கொஞ்சம் பாருங்களேன், நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கே எதிரொலிக்கிறது. அந்த அடிப்படையிலே இங்குள்ள படைப்பாளிகளுடைய சிறுகதைகளா, கவிதைகளா அல்லது ஆய்வுகளா என்ற ஒரு கலந்துரையாடல் அல்லது கலந்துரையாடல சொற்போர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏனென்றால் திருநெல்வேலி தமிழ் இலக்கியத்திற்கு பொருநை நதிக்கரையில் இருக்கக்கூடிய படைப்பாளிகளுடைய பங்களிப்பு மிகப்பெரியது. காலையிலிருந்து எல்லாரும் சொல்லிட்டே இருந்தாங்க, 17 சாகித்ய அகாடமி விருதாளர்களை தந்த பூமி இந்த நெல்லை சீமை என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, சாகித்ய அகாடமி உருவாவதற்கு முன்பே குற்றால குறவஞ்சி எழுதிய திரிகூட ராசப்ப கவிராயர் இங்கே இருந்தார். தமிழ் சிறுகதைகளின் முன்னோடி புதுமை பித்தன் சாகித்ய அகாடமி உருவாவதற்கு முன்பே இறந்து விட்டார். அவர் 1948 இறந்து விட்டார். 1955 தான் சாகித்ய அகாடமியே உருவாகிறது. அப்படி இதற்கெல்லாம் முன்பே பல்வேறு வகையிலே எப்படி கவிதைக்கு ஒரு முன்னுதாரணமாக கவிதையிலே ஒரு பெரும் புரட்சியை பாரதி உண்டாக்கினானோ, உரைநடையில் எப்படி புதுமை பித்தன் ஒரு மிகப்பெரிய ஒரு வீச்சை உண்டாக்கினானோ, அதே போல பல்வேறு துறைகளிலும் இங்கே ஆய்வு என்று எடுத்துக்கொண்டால் வையாபுரி பிள்ளையிலிருந்து தொமுசி ரகுநாதனிலிருந்து பல்வேறு ஆய்வாளர்களை நம்மால் சொல்ல முடியும். நான் வானமாமலை வரை எத்தனையோ பேரை சொல்ல முடியும். அப்படி இங்கே தமிழ் சிறுகதையினோட வரலாறு வந்து பாத்தீங்கன்னா 1917 இருந்தான், கிட்டத்தட்ட 107 ஆண்டுகள் தான் ஆகுது. தமிழ் சிறுகதை தோன்றிய 107 ஆண்டுகள். அந்த 107 ஆண்டுகளிலே முதன் முதலாக சிறுகதை எழுதியது பாரதி தான். ஒரு பெருவாரியான இலக்கியவாதிகள் வாவேசுவையர் எழுதிய குளத்தங்கரை அரச மரம் அதுதான் முதல் சிறுகதை என்று பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவரும் கூட இந்த நம்ம நெல்லை மாவட்டத்தில் தான் இருந்தார். சேர்மாதேவியில பரத்வாஜ ஆசிரமம் என்று ஆரம்பிச்சார். ஆனால் அதற்கு முன்பே சக்கரவர்த்தி என்ற இதழிலே மகாகவி பாரதி வந்து சிறுகதைகள் எழுதினார். ஆறில் ஒரு பங்கு என்ற ஒரு சிறுகதை எழுதினார் 1912. அதுவும் அது ஆனால் அது 32 பக்கத்துக்கு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிறுகதை இலக்கணத்திற்கு உட்படாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பெரிய வரலாறை அவர் பெருசா எழுதியிருக்கிறாரு. அது கதை, ஆனால் சிறுகதை அல்ல என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. ஆனாலும் கூட அவர் வந்து துளசிபாய் சரித்திரம் என்ற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். தன்னுடைய 25 வயதிலேயே அவர் நாவல் எழுதியிருக்க, சிறுகதை எழுதியிருக்கிறார். முதல் 1905 அவர் எழுதியிருக்கிறார், 22 வயதுல. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு சிறுகதையை அவரால் எப்படி எழுத முடிந்தது? ஏன்னா சிறுகதை வடிவம் உருவாவதற்கு முன்பே அவர் எழுத துவங்கிட்டார். அப்படி மிகப்பெரிய வரலாறெல்லாம் இந்த நெல்லை சீமையிலே இருக்கக்கூடிய படைப்பாளிகள் உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். உலக சிறுகதையெல்லாம் படித்த புதுமைப்பித்தன் ஐரோப்பிய கதைகளுக்கு, சிறுகதைகளுக்கு இணையாக தமிழ் சிறுகதைகளை படைத்தார். அவர் வெறுமன அந்த கதைகளை அப்படியே டப்பிங் மாதிரி பண்ணல. தமிழ் மரபுகளை, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மரபையும் கலந்து தன்னுடைய சிறுகதையிலே அவர் செலுத்தினார். அதனால தான் அகலிகை அவரால் எழுத முடிந்தது, சாப விமோசனம் என்ற சிறுகதையை எழுத முடிந்தது. அவர் வந்து அதாவது மீட்டுருவாக்கம் செய்தார். புராண கதைகளை மீட்டுருவாக்கம் செய்து அகலிகை பேசினால் எப்படி இருக்கும், அகலிகையும் சீதையும் பேசினால் எப்படி இருக்கும் என்றெல்லாம் வந்து அவர் பேசுறார். அவர்களுடைய சார்பாக இன்றைய காலகட்டத்தின் குரலை அவரால் பிரதிபலிக்க முடிந்தது. தமிழ் சிறுகதைகள்ல வந்து புதுமைப்பித்தன் பல புதுமைகளை செய்தவர். அவர் வழியில பல படைப்பாளிகள். நீங்க பாத்தீங்கன்னா வையாபுரி பிள்ளை என்று சொன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு இலக்கிய விமர்சகர் என்று தான் தெரியும். யாரை கேட்டாலும் இலக்கிய விமர்சகர் வையாபுரி தான் சொல்லுவாங்க. ஆனால் வையாபுரி பிள்ளை ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். அவர் கூட ராமுவின் சுயசரிதை என்று ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். மீபா சோமு சிறுகதை எழுதியிருக்கிறார். இப்படி இந்த வட்டார சுந்தா என்ற ஒரு எழுத்தாளர் 1914 பிறந்தவர். மணிக்கொடி இதழிலே எழுதிய இரண்டாவது எழுத்தாளர் அவர்தான். புதுமை பித்தனும் சுந்தாவும் தான் மணிக்கொடி என்ற சிறுகதை இதழில் எழுதியிருக்காங்க. இப்படி தமிழ் சிறுகதைகளிலே தடம் பதித்தவர்கள், இன்னும் சரியாக சொல்ல போனால் தமிழ் இலக்கியத்திலே முதன் முதலாக சாகித்ய அகாடமி விருது வாங்கியது ராபி சேதுப்பிள்ளை தான். முதல் முதலாக சாகித்ய அகாடமி விருதே நெல்லை மாவட்டம் தான். அதே மாதிரி கு அழகிரிசாமி தன்னுடைய சிறுகதை தொகுப்பிற்காக முதன் முதலாக சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி கிடைத்ததும் நெல்லை மாவட்டம் தான். சிறுகதைக்காக அதிகமான பரிசு பெற்றவர்களும் நெல்லை மாவட்டம் தான். அதைத் தொடர்ந்து கு அழகிரிசாமி, எழுத்தாளர் ஆதவன், எழுத்தாளர் வண்ணதாசன், இப்படி ஏராளமான படைப்பாளிகள் எல்லாம் இங்கே வாங்கியிருக்கிறார்கள். அதே போல கவிதையில் என்று எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்யாண்ஜி என்ற பெயரில் எழுதியிருக்கிறார். கவிதையிலே பாரதியிலிருந்து துவங்கி புதுமை பித்தன் கவிதைகள் எழுதியிருக்கிறார். பழைய படைப்பாளிகள் எல்லாருமே, தொமுசி ரகுநாதன் கவிதை எழுதியிருக்கிறாரு. கலாப்பிரியாவிலிருந்து இன்றைக்கு விக்ரமாதித்தனிலிருந்து இன்றைக்கு கவிதை என்று சொன்னால் நெல்லை மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய படைப்பாளிகள் எல்லாம் அணிவகுத்து நிற்கிறார்கள். ஆய்வுத்துறை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அது தொமுசி ரகுநாதன்லாம் இல்லை, அதுக்கு முன்பே ஆரம்பித்து விட்டது. ஆய்வுத்துறை என்பது வையாபுரி பிள்ளை அவர்கள் வந்து தமிழ் இலக்கியத்தை பதிப்பித்ததிலிருந்து ஆய்வு சார்ந்த விஷயம். தொமுசி ரகுநாதனுடைய பாரதியின் காலமும் கருத்தும் என்ற புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். பாரதிக்கு இப்படி ஒரு முகம் உண்டா என்று நாம் வியக்கக்கூடிய அளவிலே பாரதியினுடைய பல்வேறு பரிணாமங்களை அந்த புத்தகத்திலே சொல்லியிருப்பார். பாரதிக்கு ஏன் தேசபக்தி வந்தது என்று நாம் எல்லாருக்கும் யாருக்குமே தெரியாது. பாரதி வந்து விடுதலை போராட்டத்திற்காக பல்வேறு பாடல்களை புனைந்தார் தெரியும். அவருக்கு எப்படி தேசபக்தி வந்தது, அந்த இளம் வயதிலே எப்படி வந்தது? அவருடைய அப்பா எட்டயபுரத்திலே ஒரு மில் ஆரம்பிச்சாரு. அந்த மில்ல ஆரம்பிச்சு அதை துவங்கும் போது அந்த மில்லுக்கு தேவையான எந்திரங்களை எல்லாம் தருவிக்கும் போது வெள்ளைக்காரர்களை தடுத்து விட்டார்கள். ஏனென்றால் அவன் ஆர்வி மில் என்று தூத்துக்குடியிலே ஒரு மில்லை துவக்கினான். தனக்கு போட்டியாக இந்த மில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பாரதியினுடைய அப்பா துவக்கி சின்னச்சியாமி ஐயர் துவக்கிய அந்த ஆலையை முடக்கினான். அந்த எந்திரங்கள் வரவில்லை, நஷ்டத்தில் போனார். பாரதி படிக்க முடியவில்லை. இதே திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ம.தி.தா பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தவருக்கு பணம் கட்ட முடியவில்லை. அவர் அப்பாவால் கடன் கேட்கிறார். எட்டயபுரம் ஜமீன்ட்ட வந்து மன்னன்டம் கடன் கேட்கிறார், நான் படிப்பதற்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட பாரதி தன்னுடைய அப்பா நஷ்டமடைவதற்கு காரணம், தன்னுடைய அப்பா வறுமையில் வீழ்வதற்கு காரணம் எல்லாவற்றிற்கும் இந்த பிரிட்டிஷ்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லிதான் அவர் தன்னுடைய சுயசரிதியிலே சொல்றாரு. ஊனர் செய்த சதி, ஊனர் என்பது அவன் பிரிட்டிஷ்காரர்களை சொல்கிறான். அப்படி அவன் இளம் வயதிலேயே தன்னுடைய குடும்பமே நாசமா போனதுக்கு காரணமே இந்த வெள்ளைக்காரர்கள் தெரிஞ்சுதான் அவன் வாழ்நாள் முழுவதும் பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்தான். இப்படி ஒவ்வொரு இதுக்கு பின்னாலும் ஒரு ஆய்வு இருக்கிறது. அந்த ஆய்வுகளை எல்லாம் முறையாக செய்தவர் இளங்கோவடிகள் யார் என்ற ஒரு அற்புதமான ஆய்வை செய்தவர் தொமுசி ரகுநாதன். அவருடைய இளங்கோவடிகள் யார் என்ற புத்தகத்தை படித்தீர்கள் என்றால் தெரியும் அவர் எவ்வளவு புத்தகங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த ஆய்வுகளை செய்தார் என்று தெரியும். அந்த அளவிற்கு வந்து இன்றைக்கு ஆய்வாளர்கள் இந்த பகுதியிலே ஏராளமான ஆய்வாளர்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறார்கள். நான் வானமாமலை எடுத்து இந்த கட்டடத்துக்கு பின்னாலதான் இருந்தார், இதுக்கு பின்னால இருக்க தெருவில் தான் இருந்தார் பேராசிரியர் நா வானமாமலை. நாட்டார் பாடல்களை எல்லாம் ஆய்வு செய்தவர் நா வானமாமலை. ஐவர் ராஜாக்கள் கதை, பிறகு பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அந்த அங்க இருக்கக்கூடிய பொம்மக்கா திம்மக்கா என்று அங்க சாமி எல்லாம் இருக்கும். அதை பற்றியெல்லாம் எழுதியவர் வந்து அவர்தான். அது எப்படி, அது என்ன கதை, அந்த வில்லுப்பாட்டு ஏன் பாடுகிறார்கள், அதையெல்லாம் வந்து தொகுத்து முறையாக தொகுத்து அச்சிட்டவர் வந்து நா வானமாமலை. இப்படி திருநெல்வேலி அது ஆராய்ச்சி என்ற ஒரு பத்திரிகையை நடத்தினார். அந்த ஆராய்ச்சி பத்திரிகையில் எழுதக்கூடிய படைப்பாளிகள் எல்லாம் 40 பக்கம் 50 பக்கத்திற்கு ஆய்வு செய்து எழுதினார்கள். அந்த அளவிற்கு இங்கே வந்து ஒரு ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் எல்லாம் இருந்தார்கள். அவருடைய வழிவழியாக வந்தவர்கள் தான் இன்றைக்கு பேராசிரியர் சிவசீன் அந்த அரங்கத்திலே ஒரு உரையாற்றி கொண்டிருக்கிறார்.
ஆ. சிவசுப்பிரமணியம், முத்து பொன்னீலன் ஐயா அவர்கள், இப்படி முத்துமோகன் போன்றவர்கள் எல்லாம் அவருடைய பேராசிரியர் நா. ராமச்சந்திரன் வந்திருக்காங்க என்னன்னு தெரியல, இவர்களெல்லாம் வந்து அவருடைய மாணவர்கள். நா. வானமாமலை அவருடைய மாணவர்கள். நாட்டார் பாடல்களை எல்லாம் தொகுத்தவர். இங்க இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாம் சமூக பொருளாதாரம் சார்ந்த எல்லா வகையான நாட்டார் பாடலா, ஊராம் ஊராம் தோட்டத்திலே ஒருத்தன் போட்ட வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டா வெள்ளக்கார அப்படின்னு நம்ம எல்லாரும் பாட்டு கேட்டிருப்போம். அந்த நாட்டார் பாடல்கள் எல்லாம் மக்கள் எப்படி பிரிட்டிஷ்காரர்களை மதிப்பிட்டார்கள் என்பதை பற்றி எல்லாம் எப்படியெல்லாம் நாட்டார் பாடல்கள் எழுதியிருக்காங்க, அதையெல்லாம் தொகுத்தவர். கழுகுமலை கலவரம் என்றால் சிவகாசி கலவரம், இதெல்லாம் என்ன மக்கள் மத்தியிலே இது எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கியது, இதற்காக இங்கே கலவரம் ஏற்பட்டது, மக்களுடைய பார்வையிலே இந்த கலவரத்தை எப்படி பார்த்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் ஏராளமான பாடல் எழுதியிருக்கிறது. ஏற்றம் இறைக்கும் போது பாட்ட பாடல், வயலில் நாற்று நடும்போது பாடக்கூடிய பாடல்கள், இப்படி ஏராளமான நாட்டார் பாடல்களை எல்லாம் தொகுத்தவர், ஏராளமான ஆய்வுகளை நிகழ்த்தியவர் நா. வானமாமலை. இப்படி பலவற்றை நம்மளால் சொல்ல முடியும் தமிழ் இலக்கியத்திற்கு. ஏனென்றால் நமக்கு சிற்றிலக்கியங்கள் இருந்து கொண்டால் பள்ளு என்று சொன்னால் முக்கூடற் பள்ளுதான், குறவஞ்சி என்று சொன்னால் குற்றால குறவஞ்சி தான், பிள்ளைத்தமிழ் என்று சொன்னால் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் தான், சிந்து என்றால் அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து தான். எத்தனையோ இலக்கிய வகையில் இருக்கிறது. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே திருநெல்வேலி படைப்பாளிகள் அவர்கள்தான் இதை உருவாக்கி இருக்கிறார்கள். அது பத்திரிகை துறையாக இருந்தாலும் சரி, இலக்கியமாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி படைப்பாளிகள் தனித்தடம் பதித்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு தான் இந்த 3 பேர் வந்திருக்கிறாங்க. 2 பேர் வந்துட்டாங்க, இன்னொருத்தர் வந்துகிட்டு இருக்காரு, ஆசிரியர் சங்கர்ராமன். அதற்கு முன்பாக இந்த 3 பேர் சுழலும் சொல்லரங்கம் என்றால் ஒவ்வொருவரும் பேசுவாங்க, 10-10 நிமிஷம் பேசுவாங்க. மீண்டும் தேவைப்பட்டால் பேசலாம், இங்க அனுமதித்தால் பேசலாம், இல்லாட்டி நம்ம அங்கிருந்து பாக்குறாங்க காமாட்சி மேடம் உங்க டைமே தாண்டி போயிடுச்சு, இன்னும் என்ன பேசுறீங்க அப்படின்னு. அதனால் நம்ம அந்த அளவிலே அவரவர்களுடைய வாதத்தை இன்றைக்கு வைப்பார்கள். அதில் முதல் கட்டமாக திருநெல்வேலி, அதாவது பொருணை இலக்கியம், இங்க எல்லா படைப்பாளிகளுடைய சிறுகதைகளின் காரணமாகத்தான் இது சிறப்பாக பேசப்படுகிறது என்று பேசுவதற்காக எழுத்தாளர் விஜய ராவணன் அவர்கள் இன்றைய வந்திருக்கிறார். அவரை இப்பொழுது கருத்துரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நோட்டெல்லாம் எடுத்து வந்திருக்கேன்னு பயந்துடாதீங்க, 10 நிமிஷம் தான் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த 10 நிமிஷத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக பேசிட்டு போகிறேன். இப்போ சிறுகதைகள், கதைகள்ங்கிறது நம்ம ஆரம்ப காலத்துல இருந்தே இருந்திருக்கு. மனிதன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நடந்த விஷயங்களை சொல்றதுக்காக என்ன செஞ்சிருந்தான், குகை ஓவியங்கள் வரைஞ்சி தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தான். மொழி கண்டுபிடிக்க ஆரம்பிச்ச உடனேலேருந்து நம்ம பேசிட்டு இருக்கிறது கதைகள் தான். கதைகள்னா நம்ம நேரா பார்க்குற நிகழ்வுகள் மேல நம்மளுக்கு தெரிஞ்ச கற்பனைகளை சேர்த்து சொல்றது, உண்மைக்கு பக்கத்துல இருந்து ஒரு விஷயத்த சொல்றதை வந்து கதைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இப்படியானது புனைவாக்கத்துக்கும் கவிதைகளுக்கும் கவிதை வந்து ஒரு நெத்தி அடி மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வையோ இல்லைன்னா நம்மளால யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு கற்பனையோ மனதின் கோபத்தையோ ஒரு சுருங்க சொல்லக்கூடிய ஒரு கலை வடிவமா இருக்கு கவிதை. இல்ல அதே இது நான் ஒரு கற்பனையான ஒரு விஷயத்த ஒரு பெரிய இடத்த ஒரு பெரிய கதைக்கருவை எடுத்து என்னால நான் வந்து சொல்லணும் அப்படிங்கும்போது நாவல் தேவைப்படுது. இல்ல நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த மட்டும் பேசணும் அப்படிங்கும்போது இது ரெண்டுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கக்கூடிய ஒரு கலை வடிவம் தான் சிறுகதை. இந்த சிறுகதை வந்து மற்ற எழுத்துல உள்ள மற்ற லிட்ரேச்சர் வடிவங்களை பார்க்கும் பொழுது சிறுகதை தான் நம்ம லாஸ்டா வந்தது. இப்ப சார் சொன்ன மாதிரி சிறுகதையுடைய வடிவம் பார்த்தோம்னா கடந்த 100 வருடங்களுக்கு முன்னாடி தான். ஸோ அப்படியான நம்ம சிறுகதை வடிவங்களுடைய தாக்கம் இப்போ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பொருநை மண் படைப்பாளிகள் வந்து சிறுகதைகளுக்காக பேசப்படுறாங்களா, இல்ல ஆய்வு கட்டுரைகளுக்காகவா, இல்ல கவிதைகளுக்காகவா அப்படிங்கிறதுல இப்போ நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஒரு கலை ஃபார்ம்ல நம்ம பொருணை மண்ணிலிருந்து வந்த படைப்பாளிகளோட தாக்கம் அந்த சிறுகதையுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ உள்ள நிலை வரைக்கும் எந்த அளவு பங்காற்றி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தாலே அது மூலமா இந்த நிலம் வந்து சிறுகதைகளுக்காக தான் அதிகம் பங்காற்றி இருக்கா இல்லையான்னு நம்மளால சொல்ல முடியும். உதாரணத்துக்கு எந்த ஒரு கலையா இருந்தாலும் அது ஆரம்பம், அப்புறம் ஒரு பெரிய புரட்சி தேவைப்படுது, அதை அடுத்து மேல நோக்கி கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய அலை ஒண்ணு தேவைப்படுது. அதுக்கு அடுத்தது அடுத்த உயரத்தை தொடர்றதுக்கு அதுக்கு அடுத்த லெவல்ல ஒரு புரட்சி தேவை. அப்புறம் இவ்வளவு தூரம் நம்ம அது ஒரு டிராவல் பண்ணி ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கு, அதை தக்க வைக்கிறதுக்கு தொடர்ந்து நல்ல படைப்புகளை கொடுக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆர்ட் ஃபார்ம் எந்த ஒரு கலையா இருந்தாலும் காலத்துக்கும் நீடிச்சு நிற்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது சிறுகதைகளை பத்தி பேசணும் அப்படின்னா சிறுகதையுடைய மூலம் ஆரம்பம் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு இப்பதான் சார் சொன்னாரு. இப்போ சிறுகதைகளை வந்து 3 பேர், இப்போ வேவேசு ஐயரா இருக்கட்டும் இல்ல பாரதியா இருக்கட்டும், பாரதியுடைய 3ல் 1 பங்கு கதை தான் முதலில் வந்த சிறுகதை அப்படின்னு ஒரு இது இருக்கு. இன்னொரு குளத்தாங்கரை அரசமரம் அப்படின்னு ஒரு கதையும் இருக்கு. வேவேசு ஐயர் வந்து திருச்சியில பிறந்தவர். ஆனா அவருடைய பெரும்பாலான காலங்களை வந்து அவர் திருநெல்வேலியில கழிச்சிருக்கிறாரு. அவருடைய மறைவும் கூட பாபநாசத்துலதான் நிகழ்ந்திருக்கு. அந்த உரிமையில நான் வேவேசு ஐயரையும் நான் இந்த பொருணை மண் சார்ந்த சிறுகதை பங்குல நான் அவரை நான் எடுத்துக்கிறேன். இப்போ குளத்தாங்கரை அரச மரம்ங்கிறது என்னன்னா, ஒரு ஒரு அந்த சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னா ருக்மணின்னு ஒரு பெண்ணுடைய தற்கொலையை பத்தி பேசக்கூடிய ஒரு சிறுகதை. அந்த காலத்துல பால்ய விவாகம்னு சொல்றாங்க, குழந்தை திருமணம். அந்த குழந்தை திருமணம் நடந்திருக்கு. அப்புறம் அந்த குழந்தை திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கணவன் வந்து வெளியூர்ல போறான். வெளியூருக்கு போய் இப்போ ஒரு வேலை விஷயமாவோ கல்விக்காகவோ போயிட்டு திரும்பி வரான். திரும்பி வரும்போது இந்த பெண்ணுடைய அப்பா அவர் பணியாற்றில் இருந்த வங்கி வந்து திவாலாகுது. இந்த கதை எழுதப்பட்ட காலகட்டத்தை நீங்க பார்க்கணும். 100 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே ஆரம்பிச்ச வங்கிலாம் திவாலாயிட்டு தான் இருக்கு. அந்த வங்கி ஒரு பிரிட்டிஷ்காரன் ஆரம்பிக்க பிரிட்டிஷ் வங்கிகளா இருக்கு. திவாலாயிருச்சுன்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ இப்போ இந்த பையன் திரும்பி வந்ததும் இந்த பெண்ணோட அப்பாட்ட போதுமான செல்வம் இல்லை, இனிமே அவங்க சேர்ந்து வாழ வேணாம்னு வேற ஒரு பொண்ணை அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பையனுக்கும் அதுல விருப்பம் இல்லை, அந்த பொண்ணுக்கும் அந்த விருப்பம் இல்லை. இறுதியில் இந்த பையன் கல்யாண நாள் அன்னைக்கு நான் வந்து துறவரம் ஏற்கிறேன்னு போறான். ஆனா இந்த முடிவை பத்தி தெரியாத அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிறான். இந்த முழு கதையும் ஒரு அரச மரம் சொல்ற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இதுல இருந்து வந்த முதல் கதையே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி கலந்துதான் இருக்கு. ஒரு மரம் வந்து கதை சொல்லுது. இப்போ அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா இது வந்து அங்க உள்ள சமூக பிரச்சனையை சொல்லுது. குழந்தை திருமணத்தை பத்தியும், ஒரு சுரண்டல், அதிகார சுரண்டல், அதாவது ஒரு பேங்க் திவால் ஆகுது, ஆங்கிலேயர்கள் நம்மள்ட்ட இருந்து பறிச்ச செல்வங்களை பத்தியும் சொல்லுது. எந்த ஒரு கதையுமே அப்ப நம்ம நிகழக்கூடிய காலமும் அது நிகழக்கூடிய நிலமும் என்ன தீர்மானிக்குதோ அதை பத்தி தான் நம்ம பேசுவோம். இப்போ 1917ங்கிறது முதல் உலகப்போர் நடந்துட்டு இருந்த சமயம். இங்க நம்மளுக்கு வந்து காந்தியுடைய ஆரம்ப கட்ட சுதந்திர போராட்டங்கள் வந்து உச்சத்துல இருந்த சமயம். அப்போ ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்கள், இதற்கான தாக்கங்கள் தான் நம்ம முதல் சிறுகதைகள் எல்லாம் வந்திருக்கு. அதுல ஒரு உதாரணம் தான் இந்த கருணாசு ஐயருடைய இந்த சிறுகதை. அவருடைய முதல் தொகுப்பு வந்து நம்ம முதல் சிறுகதை தொகுப்புன்னு வச்சுக்கலாம். 8 கதைகள் கொண்ட தொகுப்பு வந்து அவருடைய மனைவி வந்து கொண்டு வராங்க. நம்ம அடுத்தது மாதவையா. நான் வந்து இந்த 3 பேரையும் நான் வந்து சிறுகதை தொடக்கத்துக்கான ஒரு ஆரம்ப கட்ட காலமா நான் பாக்குறேன். 1900ல இருந்து 1925 வரைக்கும் மாதவையா, அப்புறம் வேவேசு ஐயர், அப்புறம் பாரதி. மாதவ ஐயாவும் வந்து சமூக சீர்திருத்தவாதி. அவரும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு இடத்துல ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர். அவர் பேசிட்டு இருக்கும் போதே அவருடைய மரணம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை நரம்பெல்லாம் வெடிச்சு மரணம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக அடுக்குகளை எதிர்த்து சிறுகதைகள் நிறைய எழுதியிருக்கிறார். ஒரு உயர் ஜாதி ஆண் ஒருத்தர் வரும்போது அவருக்கு எதிராக கீழ் ஜாதி அப்படின்னு கருதக்கூடிய அந்த இதெல்லாமே 100 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதைகள் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். கருதக்கூடிய ஒருத்தர் வராரு, நீ எனக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் விலகாம வராரு. அவர் விலகாம வந்தவரை ஆள் வச்சு அடிக்கிறார். என்ன ஆள் வச்சு அடிச்சான்னா அவன் அந்த காலத்திலே அவன் கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுறான். கேஸ் போட்டு அடிச்சவரை திருப்பி ஜெயில உள்ள கொண்டு போடுற மாதிரியான கதை. இந்த கதைகள் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விதமும் 100 வருடங்களுக்கு முன்னாடி அப்படியான சாதியம் வந்து உச்சத்துல இருந்த சமயத்துல இந்த மாதிரி சிறுகதைகளை எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். அவர் எழுதின கதைகள் எல்லாமே ரொம்ப தாக்கம் மிகுந்த கதைகளா இருந்திருக்கு. அதனால அந்த காலத்துல ஹிந்து நியூஸ் பேப்பர்ல அவரோட கதைகள் எல்லாம் போட மாட்டானே சொல்லியிருக்கிறாங்க. பிற்காலத்துலதான் அவருடைய கதைகள் எல்லாமே வருது. ஆ மதவையாவுடைய பங்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியமா இருந்திருக்கு. அடுத்தது பாரதி. பாரதியை பத்தி ஆல்ரெடி சார் சொல்லியிருந்தாங்க. பாரதியை நீங்க எல்லா இடத்துலயுமே பொருத்தி பார்க்கலாம். ஒரு இதழாசிரியராகவும் பொருத்தி பார்க்கலாம், இல்ல குழந்தைகளுக்கான பாடல்கள் எழுதுனராகவும் பொருத்தி பார்க்கலாம், சுதந்திர போராட்ட வீரராகவும் பொருத்தி பார்க்கலாம், ஜாதி எதிர்ப்புக்கு குரல் கொடுத்தவராகவும் பார்க்கலாம், ஒரு சிறுகதை எழுத்தாளராகவும் நம்ம பார்க்கலாம்.
பாரதியே தன்னுடைய சிறுகதைகளை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நான் எழுதுற சிறுகதைகள்ல நான் உபதேசம் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னுடைய இது உபதேசம் வந்துருது அப்படின்னு. ஏன்னா அவரு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஆளு. திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கொடுமையை பார்க்கறாரு, இல்ல ஒருத்த வந்து பண்ணக்கூடிய செயல் பார்க்கறாரு, அது அவருக்கு தகாததா இருக்கு, அதோட கோபம் அவரோட படைப்புகளை வெளிவந்துடும். அதனால பாரதியுடைய படைப்புகள்ல பாத்தீங்கன்னா ஒரு உபதேசம் இருக்கும், இன்னொன்னு இந்த மண்ணுக்கே உள்ள எல்லல் இருக்கும். காக்கா பார்லிமெண்ட்னு ஒரு கதை ஒன்று அந்த காலத்துல எழுதியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு 100 வருடங்கள் முன்னாடியே இந்த பார்லிமெண்ட் வந்து ஒரு காக்காக்கள்லாம் சேர்ந்து நடத்துறோம் அப்படி இருக்கு, ஏன்னா அந்த பார்லிமெண்ட் அப்படிதான் நடக்குது அப்படின்னு அவர் உருவகப்படுத்தி ஒரு கதை எழுதியிருக்கிறார். காக்கா மொழியிலேயே அந்த கதை இருக்கும். இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எல்லாமே 100 வருடங்கள் முன்னாடி இந்த மண்ணிலிருந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த மண்ணிலிருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த சிறுகதை வடிவம். இந்த சிறுகதை வடிவம் நான் சொன்ன மாதிரி மூலம், இதுக்கான மூலம் வந்து பொருணை நதி கரையிலிருந்து வந்திருக்கு. இது ஒரு 1925 வரைக்கும் வச்சுக்கலாம் இதோடைய 3 பேருடைய தாக்கம். இப்போ சிறுகதை வடிவம் பிறந்தாச்சு, ஆனா இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும். எந்த ஒரு கலைக்குமே நான் சொன்ன மாதிரி ஒரு முன்னெடுத்து கொண்டு போகணும்னா ஒரு பெரிய அலையோ ஒரு புரட்சியோ வரணும். நம்ம சிறுகதையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை வச்சு நம்ம ரெண்டா பிரிக்கலாம். நம்ம சொல்லுவோம்ல, பிஃபோர் கிரைஸ்ட் ஆஃப்டர் கிரைஸ்ட் மாதிரி, புதுமை பித்தனுக்கு முன் புதுமை பித்தனுக்கு பின், அப்படிதான் நம்ம சிறுகதைகளையே நம்ம அணுகுறோம். ஏன்னா புதுமை பித்தனுக்கு அப்புறம் தான் நம்ம நவீன சிறுகதைகள் அப்படின்னு நம்ம இந்த காலத்துல நம்ம எதெல்லாம் வியந்து பார்க்கிறோமோ எல்லாமே அந்த காலத்துல அவரால் தான் நம்மளுக்கு கொண்டு வரப்பட்டது. சிறுகதைகள்ல உள்ள எல்லா விதமான விஷயங்களையும் அவர் அந்த காலத்திலே எழுதிட்டார். திகில் கதையாகட்டும், உருவ கதையாகட்டும், எல்லெல்லாம் ஆகட்டும், இல்ல செல்லம்மாள் மாதிரி ஒரு யதார்த்த கதையாகட்டும், எல்லாமே அந்த காலத்திலே அவர் எழுதியிருக்கிறார். அவர் தன்னுடைய 12வது வயதுல திருநெல்வேலிக்கு வராரு. அவருக்கும் சரி, அவர் தன்னுடைய 12வது வயதுல திருநெல்வேலிக்கு வராரு. அவர் வாழ்ந்தது பார்த்தீங்க, அவர் எழுதுனது பார்த்தீங்கன்னா 14 வருடங்கள் தான். இந்த 14 வருடங்கள்ல அவர் சாதிச்ச ஒரு உயரம் இருக்குல்ல, அது இன்னி வரைக்கும் நம்ம யாராலையும் இங்க தொட முடியல. இப்போ அதனாலதான் நான் சொன்ன புதுமை பித்தனுக்கு முன் புதுமை பித்தனுக்கு பின் அப்படிங்கிறது. புதுமை பித்தன் எழுதுனது வந்து மணிக்கொடி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. அந்த காலகட்டத்துல சிறுகதைகளுக்கு பங்காற்றுனது வந்து 2 தஞ்சை, இன்னொன்று நெல்லை. நெல்லையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா புதுமை பித்தன், வள்ளிக்கண்ணன் இப்படின்னு நம்மளுக்கு ஒரு மரபு வந்துட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு அலை ஒன்று உருவாயிருக்கு புதுமை பித்தன் வழியாகவும் நம்மளுக்கு அந்த பக்கம் தஞ்சை மண்ணிலேருந்து வந்த எழுத்தாளர்கள் மூலமா ஒரு அலை ஒன்று உருவாயிருக்கு. இது அடுத்த கட்டம் கொண்டு போகணும் அப்படிங்கும் போது ஒரு பெரிய ஒரு உயரம் தொடணும். அதுக்கு வந்து முக்கியமா நான் பார்த்தது வந்து கரிசல் இலக்கியத்தை நான் முக்கியமா சொல்றேன். கீராவுடைய வரவும் அதே நேரம் கு அழகிரி சாமியுடைய வரவும் கரிசல் இலக்கியம்ங்கிறது நம்மளுக்கு வந்து கொண்டு வருது. கரிசல் இலக்கியம் இல்லாம சிறுகதை உலகம்ங்கிறது இல்லை, நம்ம எடுத்து பார்க்க முடியாது. ஒரு சாதாரண மனிதனுடைய கதை, சாதாரண மண்ணோட கதையை அதோடைய நாட்டார் வழக்கு இருந்து நம்மளுடைய சொல்லாடைகள், நம்மளுடைய நார்மலா பேசக்கூடிய வழக்குல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நேரடியா சொல்லக்கூடியது.
இது கதை அவங்க வந்து நம்ம எழுத்தாளர்கள்ங்கிறத காட்டிலும் கதை சொல்லின்னு சொல்லுவோம். பொதுவாக சிறுகதைகள்ல ஒண்ணு சொல்லுவாங்க, ஒருத்தர் வாசிக்கிற கதையை இன்னொருத்தரால படமாக்க முடியாத மாதிரி எழுதணும், இல்லைன்னா அப்படி வாசிச்ச கதையை வந்து இன்னொருத்தரால ஃபுல்லா விளக்கி சொல்ல முடியாத அளவுக்கு எழுதணும். இதுதான் அந்த சிறுகதையுடைய உச்சம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு இதுவும் இருக்கு. அதே நம்ம கீராட்டை கேட்டோம் அப்படின்னா, நான் சொல்ற கதையை நீ வாசிச்சுட்டா உன்னால என் கதையை இன்னொருத்தர்கிட்ட சொல்ல முடியணும். அது நீ எவ்வளவு மோசமா சொன்னா கூட சரி, அவனால கேட்கறவனால அந்த சிறுகதையில ஏதோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா என்னோட சிறுகதை நல்லா எழுதப்பட்டிருக்கு, படைப்பு தன்னளவுல நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதான் கதை சொல்லிக்கும் எழுத்தாளருக்குமான ஒரு பெரிய வித்தியாசமா பார்க்கப்படுது. இந்த கரிசல் இலக்கியம் உருவானது வந்து சிறுகதையுடைய அடுத்த இதுக்கு போறதுக்கு முக்கியமான காரணமா வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே கோயில்பட்டியை சார்ந்தவங்க. உலகத்துல எனக்கு தெரியல, ஒரே தெருவுல உள்ள ரெண்டு படைப்பாளிகள் அந்த கலைக்கான உச்சகட்ட விருதை வாங்கியிருக்காங்களா அப்படின்னா வேற எந்த நாட்டிலையும் நடந்திருக்கான்னு தெரியல. ஆனா கு. அழகிரிசாமி கீரா ஒரே தெருவை சார்ந்தவங்க, ரெண்டு பேருக்கும் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. நான் ஏன் கரிசல் இலக்கியம் முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, கரிசல் இலக்கியம் பின்னாடி அவருக்கு பின்னாடி வந்த பூமணி ஆகட்டும், பின்னாடி வந்த சோ தர்மன் ஆகட்டும், எல்லாருக்குமே தமிழ்ச்செல்வன் ஆகட்டும், எல்லாருக்குமே அந்த வித்து வந்து அங்கிருந்து அமைஞ்சிருக்கு கரிசல் இலக்கியத்துக்கு. அதே இது நம்ம இங்கே வந்தோம்னா வண்ணதாசன், வண்ணநிலவன், இங்க நாறும்பூநாதன், இவங்களெல்லாம் ஏன் நம்ம வந்து ஜெயபிரகாசம், இங்க ஒரு இவங்களுடைய இதெல்லாம் என்ன இருக்குன்னா, அன்றாட மக்களுடைய பிரச்சனைகள், அன்றாட மக்களுடைய துயரங்கள், அந்த துயரத்திலிருந்து மீளக்கூடிய ஒரு சின்ன வெளிச்சம், இதை பத்தி எழுதுறதுதான் வண்ணநிலவனுடைய சிறுகதைகள். வண்ணதாசனுடையது சின்ன மொமெண்ட்ல நடக்கக்கூடிய ஒரு அழகு, ஒரு நல்ல ஒரு போட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லலாம் அவருடைய சிறுகதைகளை. இது வண்ணதாசனுடைய இதா எழுத்துலகமா இருந்திருக்கு. ஜெயபிரகாசம் அவர்களுடைய எழுத்து வந்து வர்க்க ரீதியான சுரண்டல்களுக்கு எதிராக எழுதப்பட்டதா இருக்கு. இப்படி வண்ணதாசன், வண்ணநிலவன் இவங்களை நம்ம எடுத்துட்டு சிறுகதை வடிவம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்க முடியுமா அப்படின்னா சாத்தியம் இல்லை. புதுமை பித்தனை எடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நவீன இலக்கியம் இவ்வளவு சீக்கிரம் அந்த இடத்துக்கு வந்திருக்குமோ அப்படின்னு சொல்ல பார்த்தா அதுவும் சாத்தியம் இருக்கிறதா தெரியல. கரிசல் இலக்கியம்ங்கிற ஒன்னே இல்லாம நவீன இலக்கியம் இவ்வளவு தூரம் வந்திருக்கவும் இது முடியல. அப்படி இருக்கும்பொழுது இவ்வளவு முக்கியமான படைப்பாளிகள் அவங்களுடைய படைப்புகள் எல்லாமே இந்த மண் சார்ந்து வந்திருக்கு. இங்கேருந்து வந்தது மட்டும் இல்லாம இப்பவுமே அவங்கள நம்ம மாஸ்டர்ஸும் ரெஃபரன்ஸும் வச்சிருக்க காரணம் அந்த ஆர்ட் ஃபார்ம் சிறுகதைங்கிற அந்த கலை வடிவம் வந்து இப்போ வரைக்கும் இந்த உச்சத்தை இயங்குறதுக்கு காரணம் நெல்லையிலிருந்து வந்த இந்த எழுத்தாளர்களுடைய பங்கு தான். இவங்க இல்லை அப்படின்னா இந்த உச்சம் அடைஞ்சிருக்க முடியாது. ஸோ அந்த விதத்துல நான் பார்க்கும்போது பொருணை நதிக்கரை இலக்கியம் வந்து சிறுகதைகளுக்காக, சிறுகதையுடைய படைப்பாளிகளுக்காக போற்றப்படணும் அப்படின்னு நான் சொல்லி நான் விடைபெறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தனிப்பட்ட காரணங்கள்னு இல்லை, நம்ம தொடர்ந்து வாசிக்கிறோம், இல்லை வேற ஒரு ஆர்ட் ஃபார்மை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், பெயிண்டிங்கோ இல்லை இசையோ ஏதோ ஒன்று, நம்ம ஏதோ ஒரு ஆர்ட் ஃபார்முக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயம் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கும். அப்போ நம்ம அதை கேட்டுகிட்டே இருந்தாலோ பார்த்துட்டு இருந்தாலோ போதாது, நம்மளும் அதை பற்றி என்கிட்ட சொல்கிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்குன்னு நம்மளுக்கு ஒரு புள்ளியில் தோணும். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச விதத்தில் நம்ம அதை வெளிப்படுத்துகிறோம். எனக்கு அப்படி எழுத்து கைகூடி வந்தது. இன்னும் நான் முழுதாக அந்த இடத்த எட்டலை. ஸோ அதுக்கான பயணத்தில் இருக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு பழக்கம் தான். அது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது நம்மளே இதாயிரும். பட் கட்டாயப்படுத்தி முயன்றா வராது, அதே நம்மளுக்கு ஒரு புள்ளியில் வந்துடும்.
குறித்த நேரத்திற்குள் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்த எழுத்தாளர், இளம் படைப்பாளி எழுத்தாளர் விஜயராவணன் அவர்களுக்கு நன்றி. அவரை பற்றி சொல்லாம விடுபட்டு போச்சு. அவர் 2 சிறுகதை தொகுப்புகளை எழுதியிருக்கிறார். முதல் தொகுப்பு நிழற்காடு, இரண்டாவது தொகுப்பு இரட்டை இயேசு என்ற 2 சிறுகதை தொகுப்புகளை எழுதியவர். ஒரு குறுநாவல் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்த 2 புத்தகங்கள் கடந்த சென்னை புத்தக கண்காட்சியில தான் வெளியானது. அவருடைய கதைக்களம் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு பக்கம் திருநெல்வேலியில் எழுதிட்டு இருப்பாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல உள்ள கதைக்களமாக இருக்கும், இன்னொன்று உஸ்பெகிஸ்தான்ல கதைக்களமாக இருக்கும், இல்லாட்டா இப்போ பாரிஸ் ஒரு கதைக்களமாக இருக்கும். ஒரு வெவ்வேறு கதைக்களனோடு அவருடைய கதைகள் படிப்பதற்கு படிக்க சுவாரஸ்யமாக இருக்கும். அவருடைய படைப்புகள் எல்லாம் இந்த வரக்கூடிய நெல்லை புத்தக திருவிழாவிலே நிச்சயமாக இடம்பெறும். அதை நீங்க வாங்கி படிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.